வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சின்னு மூணு பேர் இருக்காங்க. இதில் ஒருத்தவங்க ஹியூமன் இல்லை. அவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா ஏவோட கை பாருங்கள், அதில் வந்து ஜவ்வு இருக்குது. ஸோ ஏ தான் மனிதன் இல்லை. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சிடின்னு நாலு பேர் இருக்காங்க. இதில் ஒருத்தவங்க பேய். அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் பி. ஏன்னா பியோட கால் பாருங்கள், அது வந்து பின்னாடி திரும்பி இருக்குது. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்.
வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அதில் இந்த குழந்தையோட அம்மா யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அந்த அம்மாவோட கழுத்தில் பாருங்கள், அதே மச்சம் அந்த குழந்தையோட கழுத்துலேயும் இருக்குது. ஏ தான் இந்த பொண்ணோட அம்மா. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்.
வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஆலிஸ், ஆனா, ஏரியல்னு மூணு பேர் இருக்காங்க. இதில் இந்த பிரைடை கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ ஆலிஸ் தான். ஏன்னா அந்த கண்ணாடியில் பாருங்கள், அந்த பிரைடு இறக்குறதுக்கு முன்னாடி லிப்ஸ்டிக்கில் ஏஎல்னு போட்டு இறந்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் ஆலிஸ். கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பிக்சர் பாருங்கள். இங்கே ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வச்சு ஃபோர்த் ஒனுக்கு ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு நான் உங்களுக்கு டென் செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. கரெக்டான ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் நூற்றி முப்பத்தி எட்டு. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்.